தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கட்சிக்கு பிரபல நடிகை ஓட்டம். விஜய் கட்சிக்கு பிரபல நடிகை ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தார். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கட்சியின் மாநாட்டை நடத்தி கொள்கையை பிரகடன பிரகடனப்படுத்தினார். இந்த சூழ்நிலையில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் முஸ்லிம் கட்சிகளிலிருந்து சாறை சாறையாக தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் பிரபல நடிகை ஒருவர் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஓட்டம் பிடித்துள்ளார். இதனால் திமுக அதிர்ச்சி அடைந்துள்ளது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை அபிராமி விருமாண்டி என்ற திரைப்படத்தில் கமலஹாசனுக்கு ஜோடியாக நடித்தவர், கதாநாயகியாக நடித்தவர். அவர் தவெகவில் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்றைய தினம் பிரபுதேவா நடித்த ஜாலியோ ஜாலி என்ற திரைப்படத்தின் முன் ஷோ இன்று திரையிடப்பட்டது. அதற்கு தன்னுடைய காரில் வந்திருந்தார். அந்த காரில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி கட்டப்பட்டிருந்தது. அபிராமி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை அபிராமி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து பல தொண்டர்கள், நடிகர்கள், நடிகையர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருவது திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.